விமானம் தரையிறங்கும் போது திடீரென தலைகீழாக கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் 15க்கும் மேற்பட்ட பயணிகள் காயமடைந்தனர். இந்த விபத்து கனடாவின் டொராண்டோ பியர்சன் விமான நிலையத்தில் நடந்துள்ளது. கனடா ஏர்போர்ட்டில் திடீரென விமானம் தலைகுப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விமானத்தில் 80 பயணிகள் சென்று கொண்டிருந்த நேரத்தில் இந்த விபத்து நடந்துள்ளது. இந்த விபத்தில் 15க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. கனடாவின் டொராண்டோ பியர்சன் சர்வதேச விமான நிலையத்தில் விமானம் தரையிறங்கும் போது டெல்டா ஏர்லைன்ஸ் விமானம் விபத்துக்குள்ளானது. மினியாபோலிஸிலிருந்து வந்த டெல்டா விமானத்தில் 76 பயணிகள் மற்றும் 4 பணியாளர்கள் இருந்தன. திடீரென தலைகுப்புற கவிழ்ந்த விமானம் அப்போது கனடாவின் டொராண்டோ பியர்சன் சர்வதேச விமான நிலையத்தில் பிற்பகல் 2:15 மணிக்கு தரையிறங்கும் போது திடீரென தலைகீழாக விமானம் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. பனிப்புயலை தொடர்ந்து பலத்த காற்று வீசியதால் விமானம் திடீரென தலைகீழாக கவிழ்ந்தது. இந்த விபத்தில் ஒரு குழந்தை உட்பட 3 சிறார்கள் படுகாயமடைந்தனர். காயமடைந்த அனைவரும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். லேசான காயங்கள் உள்ளவர்கள் உட்பட காயமடைந்த அனைவரும் ஆம்புலன்ஸ் அல்லது ஹெலிகாப்டர் மூலம் பகுதி மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டதாக அதிகாரிகள் கூறினர். இந்த விபத்துக்கு பிறகு விமான நிலையம் அனைத்து விமானங்களையும் நிறுத்தி வைத்தது. பின்னர் 2 மணி நேரத்திற்கு பிறகு உள்ளூர் நேரப்படி மாலை காலை 5 மணி மணியளவில் விமான சேவை மீண்டும் தொடங்கியது. கடந்த வாரம் கனடாவில் பனிப்புயல் தாக்கியது. புயல் காரணமாக வார இறுதி விமானங்கள் ரத்து செய்யப்பட்டது. இதனால் விமான நிறுவனங்கள் கூடுதல் விமானங்களை இயக்கியது. நேற்று டொராண்டோவில் பலத்த காற்று வீசியது. இதனால் விமானம் விபத்துக்குள்ளானதாக தெரிகிறது.